Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது கொக்கி patti அண்ட் loop patti எப்படி வைக்க போகிறதுன்றதை பார்க்க போகிறோம். அது வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரண்ட் பார்ட் வந்து சரிசமமாக இருக்கான்ட்டு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இது எவ்வளோ இருக்குன்னு மெஷர் பண்ணிக்கோங்க. 6.75 ஒரு பாயிண்ட் வருது. இதை விட 1 இன்ச் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ வந்து லூப் பட்டிக்கு வந்து 2.5 இன்ச் வைப்போம். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கிக்காக 1.5 இன்ச் வைக்கிறோம். 6.75 ஒரு பாயிண்ட் வந்தது இல்லையா, நான் வந்து 7.75 ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறேன். 7.75 ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறேன். இது வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து நெக்லேருந்து கட் பண்ண பீஸ். இது நம்ம வந்து எந்த துண்டு வேணாலும் எடுத்துக்கலாம். எனக்கு கிளாத் வந்து தேவைப்படுன்றதுனால நான் இந்த துண்டு எடுத்திருக்கேன். 2.5 + 1.5, ஓகேங்களா? இதை வச்சு மார்க் பண்ணிடலாம். கரெக்டாக அந்த 2.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு, அப்புறம் இந்த 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிடுவோம். இப்போ இந்த கட் பண்ண பார்ட்டை வந்து ரெண்டுத்துலேயுமே ஒரு 1/4 இன்ச் வந்து மடித்து தைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு loop patti எடுத்து நான் தைக்கிறேன். இதுக்கு வந்து இந்த நெக்கில் வந்து கரெக்டாக இருக்கான்னு லென்த்து கரெக்டாக வச்சுட்டு அடியில் வச்சு மடிச்சுக்கிறேன்.
இந்த பக்கம் வந்து 1/4 இன்ச் தான் நான் தைச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு இதை அப்படியே திருப்பிட்டு ஃபுல்லாக இப்படி மடிக்காமல் இந்த கார்னர் மட்டும், கார்னர் வந்து இங்கே வந்து இந்த தையலும் இந்த கார்னரும் சேர்த்து வச்சு தைச்சிக்கிறேன். அவ்வளோதான், loop patti முடிஞ்சது. இப்போது கொக்கி patti எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். கொக்கி பட்டிக்கு அதே மாதிரி நெக் சைடு என்ன பண்ணுங்கள், மேலே வந்து ஒரு 1/4 இன்ச் மடித்து இப்படி வைங்க. இப்போது இதை என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக மடிக்கணும். ஃபுல்லாக மடித்து தைக்கணும். ஓகே, கொக்கி பட்டியும் முடிஞ்சது. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பைப்பிங் எப்படி வைக்கிறதுங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நெக்கு ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு பைப்பிங் எப்படி வைக்கிறதுன்றதெல்லாம் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னால் லென்த்தாக வீடியோ எடுக்க முடியாது, அது அப்லோட் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அப்பப்போ அப்லோட் ஆகிட்டே இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.